ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற தலைப்பு ஓரெழுத்து ஒரு மொழி. டிஎன்பிஎஸ்சியுடைய மிக முக்கியமான ஒரு டாபிக்ங்க. இந்த டாபிக் ஸ்கூல் புக்கில் பல இடங்களில் இருக்குது. நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, 6ஆம் வகுப்பில் இருந்து 10ஆம் வகுப்பு வரை இருக்கிற புதிய சமச்சீர் புத்தகம், பழைய சமச்சீர் புத்தகம் எல்லாத்தையும் தேடி அதில் என்னென்ன ஓரெழுத்து ஒரு மொழி இருக்கோ எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் கொண்டு வந்துட்டோம். அது மட்டும் இல்லாமல் ஓரெழுத்து ஒரு மொழி அப்படிங்கிற தலைப்பில் கவர்மெண்ட் மெட்டீரியலும் இருக்குது. நீங்கள் கூகுளில் டைப் பண்ணிங்கன்னா வரும். அந்த மெட்டீரியல் அதையும் எடுத்து அதில் என்னென்ன முக்கியமானதாக இருக்கோ அதையும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். நம்ம எல்லாத்தையுமே கேள்வி பதிலாக மாற்றி வச்சுருக்கோம். மொத்தம் பார்த்திங்கன்னா 60 கேள்வி இருக்குது. இந்த 60 கேள்வியையும் முழுமையாக அட்டன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அட்டன் பண்ணி முடிச்சுட்டு எத்தனை கேள்விக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. சரி, ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். தினமும் கடவுளை வழிபடு. தினமும் கடவுளை வழிபடு. கடவுள் இதுக்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? கடவுள் என்பதற்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? இதுக்கான பதில் தே அப்படின்னா கடவுள்னு அர்த்தம். தேனா கடவுள். அடுத்து ரெண்டாவது கேள்வியை பாருங்க. இன்று வானில் மேகம் ஒன்று கூட இல்லை. இன்று வானில் மேகம் ஒன்று கூட இல்லை. மேகம் இதுக்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? மேகம் இதுக்கான பதில் பே அப்படின்னா மேகம். பேனா மேகம். அடுத்து மூன்றாவது கேள்வியை பாருங்க. குமரனின் தாத்தா நோயால் அவதியுற்றார். குமரனின் தாத்தா நோயால் அவதியுற்றார். நோய் இதுக்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? நோய் இதுக்கான ஓரெழுத்து ஒரு மொழி குறில் நோன்னா நோய்ங்க. குறில் நோன்னா நோய். அடுத்து நாலாவது கேள்வி. வள்ளிக்கு 2 மிட்டாய் கொடு. வள்ளிக்கு 2 மிட்டாய் கொடு. கொடு இதுக்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? கொடு இதுக்கான ஓரெழுத்து ஒரு மொழி ஈ அப்படின்னா கொடுன்னு அர்த்தங்க. ஈ அப்படின்னா கொடுன்னு அர்த்தம். ஐந்தாவது கேள்வி. பூமி உருண்டை என திருவள்ளுவர் கூறினார். பூமி உருண்டை என திருவள்ளுவர் கூறினார். பூமி இதுக்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? பூமி இதுக்கான ஓரெழுத்து ஒரு மொழி கூ. நெடில் கூ அப்படின்னா அது பூமியை குறிக்கும். அடுத்து ஆறாவது கேள்வி. ஒரு ஊரில் ஒரு அரசன் இருந்தான். ஒரு ஊரில் ஒரு அரசன் இருந்தான். அரசன் இதுக்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன?
அரசன் இதுக்கான ஓரெழுத்து ஒரு மொழி நெடில் கோ. கோ அப்படின்னா அரசன், கோனா அரசன். அடுத்து ஏழாவது கேள்வி, தினமும் பள்ளிக்கு செல். தினமும் பள்ளிக்கு செல். செல் இதுக்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்னங்க? செல். செல்னா போ. போ அப்படின்னா செல்னு அர்த்தம். அடுத்து எட்டாவது கேள்வி, மாடு புல் தின்றது. மாடு புல் தின்றது. புல் அப்படின்னா வை. இதுதான் ஓரெழுத்து ஒரு மொழிங்க. வை அப்படின்னா புல், வைனா புல்னு அர்த்தம். அடுத்து ஒன்பதாவது கேள்வி, புலவர் வறுமையில் வாடினார். புலவர் வறுமையில் வாடினார். வறுமை இதுக்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? வறுமை இதுக்கான ஓரெழுத்து ஒரு மொழி நோனா வறுமைன்னு அர்த்தங்க. குறில் நோனா நோய் முன்னாடியே பார்த்துட்டோம். நெடில் நோனா வறுமைன்னு அர்த்தம். அடுத்து 10வது கேள்வி, வாழ்க்கையில் ஒழுக்கம் தேவை. வாழ்க்கையில் ஒழுக்கம் தேவை. ஒழுக்கம் என்பதற்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? ஒழுக்கம் என்பதற்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? இதுக்கான பதில் கை. கைனா ஒழுக்கம். கைனா ஒழுக்கம். அடுத்து 11வது கேள்வி, வானம் இரவில் அழகாக தெரிந்தது. வானம் இரவில் அழகாக தெரிந்தது. வானம் இதுக்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? வானம் இதுக்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? இதற்கான பதில் மீனா வானம்ங்க. மீ அப்படின்னா வானம்னு அர்த்தம். மீனா வானம். அடுத்து 12வது கேள்வி, கதிர் சோறு உண்டான். கதிர் சோறு உண்டான். உன் இதுக்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? உன் இதுக்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? இதுக்கான பதில் தூ. தூனா உன் அப்படின்னு அர்த்தம், சாப்பிடுன்னு அர்த்தம். தூணா உன். 13வது கேள்வி, யாரையும் இழிவாக பேசக்கூடாது. யாரையும் இழிவாக பேசக்கூடாது. இழிவு இதுக்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? இழிவு இதுக்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? இதுக்கான பதில் நை. நைனா இழிவுன்னு அர்த்தம். நைனா இழிவுன்னு அர்த்தம். அடுத்து 14வது கேள்வி, எல்லாருக்கும் ஒரு நாள் வயது மூப்பு வரும். எல்லாருக்கும் ஒரு நாள் வயது மூப்பு வரும். மூப்பு இதுக்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? மூப்பு இதுக்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன?
இதுக்கான பதில் நெடில் மூ. மூனா மூப்பு. மூனா மூப்பு. அடுத்து 15வது கேள்வி, பகைவர் பசுவை கவர்ந்து சென்றனர். பகைவர் பசுவை கவர்ந்து சென்றனர். கவர்ந்து அல்லது கவர்தல் இதுக்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? கவர்தல் இதுக்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? விடை வௌ அப்படின்னா கவர்தல் அர்த்தம். வௌனா கவர்தல். அடுத்து 16வது கேள்வி, ஜூலி தினமும் தலையில் மலரை வைத்திருப்பாள். ஜூலி தினமும் தலையில் மலரை வைத்திருப்பாள். மலர் இதுக்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? மலர் என்பதற்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? இதுக்கான பதில் வி அப்படின்னா மலருங்க. நெடில் வீணா மலர். 17வது கேள்வி, கணேசன் சோலைக்குள் சென்றார். கணேசன் சோலைக்குள் சென்றார். சோலை இதுக்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? சோலை இதுக்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? இதுக்கான பதில் நெடில் கா. கானா சோலைன்னு அர்த்தம். கானா சோலை. அடுத்து 18வது கேள்வி, வேடன் அம்பு எய்தான். வேடன் அம்பு எய்தான். அம்பு இதுக்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? அம்பு இதுக்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? இதுக்கான பதில் நெடில் ஏ. ஏனா அம்பு. ஏனா அம்பு. அடுத்து 19வது கேள்வி, சோழர் காலத்தில் மதகு நீர் தாங்கும் பலகை நவீன முறையில் அமைக்கப்பட்டது. சோழர் காலத்தில் மதகு நீர் தாங்கும் பலகை நவீன முறையில் அமைக்கப்பட்டது. இதில் வந்திருக்கிற மதகு நீர் தாங்கும் பலகை இதுக்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? இதுக்கான பதில் நெடில் ஓ. ஓ அப்படின்னா மதகு நீர் தாங்கும் பலகை. ஓ அப்படின்னா மதகு நீர் தாங்கும் பலகை. அடுத்து 20வது கேள்வி, இப்ராஹிமை வகுப்பு தலைவனாக தேர்ந்தெடுத்தனர். இப்ராஹிமை வகுப்பு தலைவனாக தேர்ந்தெடுத்தனர். தலைவன் இதுக்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? தலைவன் இதுக்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? இதுக்கான பதில் ஐ அப்படின்னா தலைவன் அர்த்தங்க. ஐ அப்படின்னா தலைவன். 21வது கேள்வி, சனி நீராடு என்று ஔவையார் தூய்மையை வலியுறுத்தினார். சனி நீராடு என்று ஔவையார் தூய்மையை வலியுறுத்தினார். இதில் வந்திருக்கிற தூய்மை இதுக்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? தூய்மை இதுக்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? இதுக்கான பதில் தூ அப்படின்னா தூய்மைன்னு அர்த்தம். தூ அப்படின்னா தூய்மை. 22வது கேள்வி, பாலு நன்கு படித்ததால் வாழ்வில் உயர்ந்தான். பாலு நன்கு படித்ததால் வாழ்வில் உயர்ந்தான். இதில் வரக்கூடிய உயர்வு என்பதற்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? உயர்வு என்பதற்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? உயர்வு. இதுக்கான பதில் சே அப்படின்னா உயர்வுன்னு அர்த்தங்க. சே அப்படின்னா உயர்வு. அடுத்து 23வது கேள்வி, கிருஷ்ணதேவராயரின் கோட்டை மதில் உயரமாக இருந்தது. கிருஷ்ணதேவராயரின் கோட்டையுடைய மதில் உயரமாக இருந்தது. இதில் வந்திருக்கிற மதில் என்பதற்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? மதில் என்பதற்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? இதுக்கான பதில் சோ அப்படின்னா மதிலுங்க. சோ அப்படின்னா மதில். 24வது கேள்வி, அதியமான் ஔவையாருக்கு நெல்லிக்கனி கொடுத்தார். அதியமான் ஔவையாருக்கு நெல்லிக்கனி கொடுத்தார். இதில் வந்திருக்கிற கொடு என்பதற்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? கொடு என்பதற்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? இதுக்கான பதில் தா அப்படின்னா கொடுன்னு அர்த்தம். தானாலும் கொடு தான், ஈ அப்படின்னாலும் கொடு தான். நம்ம முன்னாடியே பார்த்தோம், நெடில் ஈ, ஈ அப்படின்னாலும் கொடு தான், தா அப்படின்னாலும் கொடு தான். 25வது கேள்வி, இளமையில் கல். இளமையில் கல். இதில் வந்திருக்கிற இளமை என்பதற்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? இளமை இதுக்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? இதுக்கான பதில் பை அப்படின்னா இளமை. பை அப்படின்னா இளமை. அடுத்து 26வது கேள்வி, அம்மா குழந்தை மீது அளவற்ற அன்பு கொண்டாள். அம்மா குழந்தை மீது அளவற்ற அன்பு கொண்டாள். அன்பு இதுக்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? அன்பு இதுக்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? இதுக்கான பதில் நே அப்படின்னா அன்புங்க. நே இது வரும். அதே மாதிரி நெடில் மேவும் வரும். மே நே ரெண்டு வந்தாலுமே அது அன்பை குறிக்கும். 27வது கேள்வி, ஏரியை தூர்வாரி அகலப்படுத்தினர். ஏரியை தூர்வாரி அகலப்படுத்தினர். இதில் வந்திருக்கிற அகலம், அகலம் என்பதற்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? அகலம் என்பதற்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன?
இதுக்கான பதில் யா அப்படின்னா அகலம். யா அப்படின்னா அகலம். அடுத்து 28வது கேள்வி, மீனா கண்ணுக்கு அஞ்சனம் வைத்தாள். மீனா கண்ணுக்கு அஞ்சனம் வைத்தாள். அஞ்சனம் இதுக்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? அஞ்சனம் இதுக்கான ஓரெழுத்து ஒரு மொழி மை. மைனா அஞ்சனங்க. மைனா அஞ்சனம். 29வது கேள்வி, பசுவும் கன்றும் துள்ளி குதித்து விளையாடின. பசுவும் கன்றும் துள்ளி குதித்து விளையாடின. இதில் வரக்கூடிய பசு என்பதற்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? பசு என்பதற்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? இதுக்கான பதில் ஆ அப்படின்னா பசுங்க. ஆ அப்படின்னா பசு. அடுத்து 30வது கேள்வி, பொங்கலுக்கு புத்தாடைகள் எடுத்து தைத்தோம். பொங்கலுக்கு புத்தாடைகள் எடுத்து தைத்தோம். இதில் வந்திருக்கிற தைத்தல், தைத்தல் என்பதற்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? தைத்தல் என்பதற்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? இதுக்கான பதில் தைனா தைத்தல். தைனா தைத்தல். அடுத்து 31வது கேள்வி, பவனந்தி முனிவர் கூறும் ஓரெழுத்து ஒரு மொழிகள் எத்தனை? பவனந்தி முனிவர் கூறும் ஓரெழுத்து ஒரு மொழிகள் எத்தனை? இதுக்கான பதில் 42ங்க. 42 இருக்குது. 32வது கேள்வி, ஓரெழுத்து ஒரு மொழியில் உள்ள குறில் எழுத்துகள் எத்தனை? அவை யாவை? ஓரெழுத்து ஒரு மொழியில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 42 எழுத்தில் 2 எழுத்து குறில் எழுத்து, அது என்னென்னு கேட்குறாங்க. இதுக்கான பதில் நோ து. இந்த ரெண்டுமே குறில் எழுத்துக்கள். நோ து இந்த இரண்டுமே ஓரெழுத்து ஒரு மொழியில் வரக்கூடிய குறில் எழுத்துக்கள். 33வது கேள்வி, வள்ளுவர் நாவை அடக்க வேண்டும் என்கிறார். வள்ளுவர் நாவை அடக்க வேண்டும் என்கிறார். இதில் வரக்கூடிய நாவு என்பதற்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? நாவு இதுக்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? இதுக்கான பதில் நா. நானா நாவு. நானா நாவு. அடுத்து 34வது கேள்வி, சோலை அழகாக இருந்தது. சோலை அழகாக இருந்தது. இதில் வரக்கூடிய சோலை, சோலை என்பதற்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? சோலை என்பதற்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கா அப்படின்னா சோலை. கா அப்படின்னா சோலை. 35வது கேள்வி, மழை பெய்ததால் உழவன் மகிழ்ச்சி அடைந்தான். மழை பெய்ததால் உழவன் மகிழ்ச்சி அடைந்தான். மகிழ்ச்சி இதுக்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன?
மகிழ்ச்சி இதுக்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? இதுக்கான பதில் ஓ அப்படின்னா மகிழ்ச்சி. நம்ம முன்னாடியே பார்த்தோம், ஞாபகம் இருக்கா? மதகு நீர் தாங்கும் பலகைன்னு முன்னாடியே பார்த்தோம், ஞாபகம் இருக்கா? இங்கே பாருங்கள், மகிழ்ச்சி அப்படிங்கிற ஒரு அர்த்தமும் இருக்குது. அடுத்து 36வது கேள்வி, காட்டு விலங்குகள் ஊருக்குள் நுழைந்தன. காட்டு விலங்குகள் ஊருக்குள் நுழைந்தன. இதில் வரக்கூடிய விலங்கு, விலங்கு என்பதற்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? விலங்கு என்பதற்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? இதுக்கான பதில் மா அப்படின்னா அது விலங்கை குறிக்கும். மா அப்படின்னா விலங்கு. 37வது கேள்வி, சேலம் மாநகரம் பெரிய நகரம். சேலம் மாநகரம் பெரிய நகரம். இதில் வரக்கூடிய மா என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்ன? மா என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்ன? இதுக்கான பதில் மானா பெரியன்னு அர்த்தம். மானா பெரிய என்று அர்த்தம். 38வது கேள்வி, பகைவர் நாட்டை சூழ்ந்தனர். பகைவர் நாட்டை சூழ்ந்தனர். இதில் வந்திருக்கிற பகைவர் என்பதற்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? பகைவர் என்பதற்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? இதுக்கான பதில் தூ அப்படின்னா பகைவர். தூ அப்படின்னா பகைவர். அடுத்து 39வது கேள்வி, கண்ணகியின் கண்கள், இங்கே வந்து டைப்பிங் மிஸ்டேக் தவறாயிருச்சுங்க. கண்ணகியின் கண்கள் கோபத்தால் சிவந்தன. கண்ணகியின் கண்கள் கோபத்தால் சிவந்தன. கோபம் இதுக்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? கோபம் இதுக்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? பதில் தீ அப்படின்னா கோபம்னு அர்த்தங்க. தீனா கோபம். 40வது கேள்வி, திருமகள் தாமரை மலரில் வீற்றிருந்தாள். திருமகள் தாமரை மலரில் வீற்றிருந்தாள். திருமகள் என்பதற்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? திருமகள் என்பதற்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? இதுக்கான பதில் மா அப்படின்னா அது திருமகளையும் குறிக்கும். திருமகள் என்ற அர்த்தமும் இருக்கிறது. 41வது கேள்வி, ஊன் உண்ணாமை நன்று என்கிறார் திருவள்ளுவர். ஊன் உண்ணாமை நன்று என்கிறார் திருவள்ளுவர். இதில் வரக்கூடிய ஊன் என்பதன் ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? ஊன் அப்படின்னா இறைச்சிங்க. ஓரெழுத்து ஒரு மொழி நெடில் ஊ. ஊ அப்படின்னா அது ஊனை குறிக்கும். ஊ அப்படின்னா ஊனை குறிக்கும். 42வது கேள்வி, ஒரு பேனாவின் விலை 8 ரூபாய். ஒரு பேனாவின் விலை 8 ரூபாய். 8 என்பதற்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன?
8. ஓரெழுத்து ஒரு மொழி. நீங்கள் நம்பர்ஸில் படிச்சிருப்பீங்க. ஆ அப்படின்னா 8, ஆனா 8. அடுத்து 43வது கேள்வி, பூங்காவில் வண்டு பறந்தது. பூங்காவில் வண்டு பறந்தது. இதில் வந்திருக்கிற வண்டு என்பதற்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? வண்டு. இதை ரொம்ப சிம்பிளாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஈ அப்படின்னா வண்டு. ஈ அப்படின்னா வண்டு. 44வது கேள்வி, இளவரசி வானவில் பார்த்து ஆச்சரியம் அடைந்தாள். இளவரசி வானவில் பார்த்து ஆச்சரியம் அடைந்தாள். இதில் வந்திருக்கிற ஆச்சரியம் என்பதற்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? ஆச்சரியம் என்பதற்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? இதுக்கான பதில் குறில் ஊ. ஊ அப்படின்னா ஆச்சரியம் அப்படின்னு அர்த்தங்க. 45வது கேள்வி, மாறன் இரவில் வயலுக்கு காவல் இருந்தான். மாறன் இரவில் வயலுக்கு காவல் இருந்தான். இங்கே வந்திருக்கிற காவல் என்பதற்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? காவல் என்பதற்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? இதுக்கான பதில் கா அப்படின்னா காவலையும் குறிக்கும். நம்ம முன்னாடியே பார்த்தோம், நினைவு இருக்கா? கா அப்படின்னா சோலையையும் குறிக்கும், காவலையும் குறிக்கும். 46வது கேள்வி, சாந்தி சுள்ளியை கட்டினாள். சாந்தி சுள்ளியை கட்டினாள். இதில் வந்திருக்கிற கட்டுதல், கட்டுதல் என்பதற்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? கட்டுதல் என்பதற்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? இதுக்கான பதில் யா அப்படின்னா கட்டுதல்னு அர்த்தம். யா அப்படின்னா கட்டுதல்னு அர்த்தம். 47வது கேள்வி, புயல் காற்று வீசியது. புயல் காற்று வீசியது. இதில் வந்திருக்கிற காற்று, இதுக்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? காற்று என்பதற்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? இதுக்கான பதில் வி அப்படின்னா காற்றுன்னு அர்த்தங்க. வி அப்படின்னா காற்று. 48வது கேள்வி, பாம்பை கண்டதும் அழகன் ஓட்டம் பிடித்தான். பாம்பை கண்டதும் அழகன் ஓட்டம் பிடித்தான். இதில் வந்திருக்கிற பாம்பு என்பதற்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? பாம்பு என்பதற்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? இதுக்கான பதில் ஔ. ஔனா பாம்பை குறிக்கும். ஔனா பாம்பு. 49வது கேள்வி, வானத்தில் சந்திரன் அழகாக தெரிந்தது. வானத்தில் சந்திரன் அழகாக தெரிந்தது. இதில் வந்திருக்கிற சந்திரன் என்பதற்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன?
இதுக்கான பதில் ஊ அப்படின்னா அது சந்திரனை குறிக்கும். நம்ம முன்னாடியே பார்த்தோம், ஊ அப்படின்னா ஊன், அதாவது இறைச்சியையும் குறிக்கும், சந்திரனையும் குறிக்கும். 50வது கேள்வி, கதிரவன் விரைந்து வானில் மறைந்தான். கதிரவன் விரைந்து வானில் மறைந்தான். இதில் வந்திருக்கிற கதிரவன் என்பதற்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? கதிரவன். இதுக்கான பதில் கா என்பது கதிரவனை குறிக்கும். கதிரவன்னா சூரியனுங்க. கா என்பது சூரியனை குறிக்கும். 51வது கேள்வி, எருது அங்கும் இங்கும் ஓடியது. எருது அங்கும் இங்கும் ஓடியது. இதில் வந்திருக்கிற எருது என்பதற்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? எருது என்பதற்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? இதுக்கான பதில் சே அப்படின்னா எருதுன்னு அர்த்தம். சே அப்படின்னா எருதுன்னு அர்த்தம். அதே மாதிரி இது நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம். சேனா உயர்வு பார்த்தோம், ஞாபகம் இருக்கா? சேனா உயர்வு, அதுக்கும் வரும், எருதுக்கும் வரும். 52வது கேள்வி, யானை அசைந்து அசைந்து சென்றது. யானை அசைந்து அசைந்து சென்றது. இங்கே வந்திருக்கிற யானை என்பதற்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? யானை என்பதற்கான ஓரெழுத்து ஒரு மொழி நூ. நூ அப்படின்னா யானையை குறிக்கும். நூ என்பது யானையை குறிக்கும். 53வது கேள்வி, பெண்கள் வயலில் களை பறித்தனர். வயல், இங்கே வந்திருக்கிற வயல் என்பதற்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? பெண்கள் வயலில் களை பறித்தனர். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா மா என்பது வயலையும் குறிக்கும். மா என்பதற்கு நிறைய பொருள் இருக்குங்க. மா என்பது வயலையும் குறிக்கும். 54வது கேள்வி, மயில் அழகாக ஓடியது. மயில் அழகாக ஓடியது. மயில் என்பதற்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? மயில் என்பதற்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? இதுக்கான பதில் குறில் கா. கா என்பது மயிலையும் குறிக்கும், சூரியனையும் குறிக்கும். ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கானா மயில், சூரியன் ரெண்டுக்குமே வரும். 55வது கேள்வி, வணிகர்கள் துலாக்கோல் போல இருக்க வேண்டும் என வள்ளுவர் கூறுகின்றார். வணிகர்கள் துலாக்கோல் போல இருக்க வேண்டும் என வள்ளுவர் கூறுகின்றார். இங்கே வந்திருக்கிற துலாக்கோல் என்பதற்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? துலாக்கோல் என்பதற்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? இதுக்கான பதில் கா. கா என்பது துலாக்கோலை குறிக்கும். கா அப்படின்னா துலாக்கோல். 56வது கேள்வி, ஆற்றில் படகு சென்றது. ஆற்றில் படகு சென்றது. இங்கே வந்திருக்கிற படகு என்பதற்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? படகு என்பதற்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன?
இதுக்கான பதில் now. Now அப்படின்னா படகுன்னு அர்த்தம். நவ்னா படகு. 57வது கேள்வி, அங்கு இருப்பது கன்றா மானா ஐயமாக உள்ளதே. அங்கு இருப்பது கன்றா மானா ஐயமாக உள்ளதே. இங்கே வந்திருக்கிற ஐயம் என்பதற்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? ஐயம் என்பதற்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? இதுக்கான பதில் யா அப்படின்னா ஐயம்ங்க. யா அப்படின்னா ஐயம். 58வது கேள்வி, இந்த வையகம் மிகப்பெரியது. இந்த வையகம் மிகப்பெரியது. இதில் வந்திருக்கிற வையகம் என்பதற்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? வைனா வையகங்க. வை என்பது வையகம். 59வது கேள்வி, குமரன் காய்ச்சலால் சோர்வு அடைந்தான். குமரன் காய்ச்சலால் சோர்வு அடைந்தான். இங்கே வந்திருக்கிற சோர்வு என்பதற்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? சோர்வு. இதுக்கான பதில் வி அப்படின்னா சோர்வை குறிக்கும். வி என்பது சோர்வை குறிக்கும். 60வது கேள்வி, கடைசி கேள்விங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. நீங்கள் எத்தனை ஸ்கோர் எடுத்தீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. வீடியோடைய எண்டு ஸ்க்ரீனில் ஆல்ரெடி மரபு சொற்களை பற்றி நம்ம ஸ்கூல் புக்கில் இருந்து எடுத்து 70 கேள்வியை வீடியோவாக போட்டிருக்கோம். நீங்கள் பார்க்கல அப்படின்னா அதை பார்த்துருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ. சரி, ஓகே, 60வது கேள்வியை பாருங்கள். குதிரை கூட்டம் ஓடியது. குதிரை கூட்டம் ஓடியது. இங்கே வந்திருக்கிற குதிரை என்பதற்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? குதிரை என்பதற்கான ஓரெழுத்து ஒரு மொழி நெடில் மா. மா அப்படின்னா குதிரையை குறிக்கும். மா என்பது குதிரையை குறிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோடைய எண்டு ஸ்க்ரீனில் மரபு பிழையை நீக்கி எழுதுக இந்த வீடியோக்கான லிங்க்கை நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்கன்னா அதையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.